நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். India வந்து கடுமையான எச்சரிக்கையையும் மிரட்டலையும் விடுத்திருக்காங்க. உடனடியாக இதை செய்யுங்க, இல்லைன்னா நடக்கிறதே வேற அப்படின்னு கடுமையான ஒரு மிரட்டல் கொடுத்திருக்காங்க. அதை பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதே போல ஒரு மிகப்பெரிய செக் ஒன்று வச்சிருக்காங்க. இதனால இரண்டு நாட்டு உறவுல வந்து ஒரு மிகப்பெரிய விரிசல் ஏற்பட்டிருக்கு. இதை பற்றிய லேட்டஸ்டான தகவலையும் தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்து கடைசியாக பாத்தீங்க அப்படின்னா வெடித்தது பிரளயம், விரட்டி அடிச்சிருக்காங்க மக்கள். இது எங்க என்ன அப்படிங்கிறதை நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. India வந்து எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, அது வேற யாரும் இல்ல, கனடா தான். அதாவது காலிஸ்தானுடைய பயங்கரவாதியான ஹர்ஷ்தீப் சிங் கில் அப்படிங்கிற ஹர்ஷ் டல்லாவை கனடாவிலிருந்து திரும்ப அழைத்து வருவதற்கான ஏற்பாடுகளை நம்முடைய இந்திய அரசு வந்து தொடங்கியிருக்காங்க. நம்முடைய இந்திய வெளியுறவு அமைச்சகம் வந்து நேற்றைய தினம் ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிவிப்புல என்ன இருக்கு அப்படின்னா, கனடாவிலிருந்து டல்லாவை வந்து ஒப்படைக்க இந்திய ஏஜென்சிகள் வந்து கோரிக்கை வச்சிருக்காங்க அப்படின்னும், மேலும் கனடா வந்து எந்த ஒரு வம்பும் செய்யாம India கிட்ட வந்து அவரை வந்து ஒப்படைக்கும் அப்படின்னு நாங்க நம்புறோம் அப்படின்னு அமைச்சகம் சார்பாக ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. டல்லா தற்போது கனடிய போலீசாருடைய காவலில் இருக்கிறான். அக்டோபர் 28ஆம் தேதி அன்னைக்கு கனடாவுடைய மில்டன் நகரில் நடந்த துப்பாக்கி சூட்டுல அவன் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறான். அப்போது கனடா போலீசார் வந்து பாத்தீங்கன்னா இந்த குற்றம் சாட்டப்பட்டவருடைய அடையாளம் குறித்து எந்த ஒரு தகவலையும் கொடுக்கல. அதுக்கப்புறமா கைது செய்யப்பட்ட குற்றவாளி ஹர்ஷ் டல்லா அப்படின்னு வட்டாரங்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த வழக்கு கனடாவில் இருக்கும் ஒன்றாரியோ நீதிமன்றத்தில் விசாரணைக்கு பட்டியலிடப்பட்டிருக்கு. டல்லா மீது இந்தியாவில் பல கிரிமினல் வழக்குகள் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. கனடாவிலையும் இது போன்ற நடவடிக்கைகளை ஈடுபட்டுட்டும் வர்றான். 2023ஆம் ஆண்டுல டல்லாவை கைது செய்ய வேண்டும் அப்படின்னு India வந்து கோரினாங்க. ஆனா இந்த கோரிக்கையை கனடா அரசு வந்து அப்போது நிராகரிச்சாங்க. இதற்கிடையில தான் டல்லாவுடைய சந்தேகத்திற்கிடமான முகவரிகள், இந்தியாவில் அவருடைய பரிவர்த்தனைகள், அவருடைய சொத்துக்கள் மற்றும் மொபைல் நம்பர் குறித்து India வந்து 2023 ஜனவரியில பாத்தீங்கன்னா கனடாவுக்கு தெரிவிச்சாங்க. இந்த தகவலை MLAT ஒப்பந்தத்தின், அதாவது மியூச்சுவல் லீகல் அசிஸ்டன்ஸ் ட்ரீட்டி அப்படிங்கிற ஒப்பந்தத்தின் கீழே சரிபார்க்குமாறு India வந்து கனடாவிடம் வந்து சொல்லியிருந்தாங்க. டிசம்பர் 2023 கனடிய நீதித்துறை இந்த விவகாரம் குறித்து India கிட்ட கூடுதல் தகவலையும் கோரினாங்க. இந்த ஆண்டு மார்ச் மாதம் தான் India வந்து இதுக்கு பதிலும் கொடுத்தாங்க. ஹர்ஷ் டல்லா காலிஸ்தான் பயங்கரவாதி ஹர்தீப் சிங் நிஜாருக்கு நெருக்கமானவன். இந்தியாவில் 50க்கும் மேற்பட்ட வழக்குகள் வந்து அவன் மேல நடந்துட்டு வருது. கொலை, கொலை முயற்சி, மிரட்டி பணம் பறித்தல், பயங்கரவாத நடவடிக்கைகள் மற்றும் பயங்கரவாத நிதியுதவி ஆகியவை இதுல அடங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மே 2022 இந்திய அரசு வந்து ஹர்ஷ் டல்லாவுக்கு எதிராக ரெட் கார்னர் நோட்டீஸ் வந்து வெளியிட்டாங்க. இதனை அடுத்து 2023ஆம் ஆண்டு அவர் தீவிரவாதியாக அறிவிக்கப்பட்டார். கைது நடவடிக்கையிலிருந்து தப்பிக்கிறதுக்கு அர்ஸ் வந்து பஞ்சாப்லேருந்து தப்பிச்சு கனடா சென்று அங்கிருந்து தன்னுடைய நடவடிக்கைகளை மேற்கொள்ள தொடங்கினான். இந்திய ஏஜென்சிகள் நீண்ட காலமாக டல்லாவை பிடிக்க முயற்சி செஞ்சுட்டு வர்றாங்க. இந்த நிலையில தான் கனடாவில் நடந்த ஒரு சம்பவத்துல அவன் சிக்கியிருக்கிறான். இது சிக்கின உடனேயே கனடா என்ன பண்ணியிருக்கு, மூடி மறைக்க ஆரம்பிச்சிருக்கு. இவன் யாரு என்ன அப்படிங்கிற அடையாளத்தை சொல்லாம மூடி மறைச்சிருக்கு.
ஆனா அங்கிருந்து செய்திகள் வந்து இது வந்து அர்ஷ் டல்லா தான், இவன் தான் வந்து இந்த செயலில் ஈடுபட்டிருக்கிறான் அப்படின்னு உடனடியாக சொல்லியிருக்காங்க. இதை கனடாவில் இருக்க நம்முடைய ஏஜென்சிகள் வந்து கண்டுபிடிச்சு அவங்களுடைய காதுக்கு வந்த உடனே இந்தியாவுக்கு தெரிவிச்சிருக்காங்க. உடனடியாக இந்தியா வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏற்கனவே நாங்கள் வந்து உங்ககிட்ட கோரிக்கை வச்சிருக்கிறோம், இவனை நீங்க வந்து பிடிச்சு நான் இந்தியாவுக்கு நாடு கடத்த வேண்டும் அப்படின்னு. இப்போ அதுக்கான டைம் வந்து வந்துருச்சு, அதனால உடனடியாக அவனை உங்களுடைய காவலில் வச்சது போதும், எங்க நாட்டுக்கு நீங்க அனுப்பி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா வந்து ஒரு எச்சரிக்கை ஒன்று கொடுத்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம காலிஸ்தான் தீவிரவாதிகளுக்கு நீங்க தொடர்ந்து அடைக்கலமும் அவங்களுக்கு தேவையான உதவிகளையும் நீங்க செஞ்சுட்டு வர்றீங்க, தப்பு மேல தப்பு பண்ணிட்டு வர்றீங்க, இது வரைக்கும் நடந்ததை ஒரு பக்கம் வச்சிருங்க, இவனை உடனடியாக இந்தியாவுக்கு வந்து நீங்க அனுப்ப வேண்டும், இல்லை அப்படின்னா இந்தியாவுடைய சுய ரூபத்தை நீங்க பார்க்க வேண்டி இருக்கும் அப்படின்னு இந்தியா வந்து கடுமையான மிரட்டல் ஒன்று கொடுத்திருக்காங்க. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம், இந்த தீவிரவாதியை கனடா வந்து இந்தியாவுக்கு அனுப்புமா அல்லது வழக்கம் போல கனடாவுடைய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ தன்னுடைய அரசியல் லாபத்துக்காக அங்கே நடக்க போகும் தேர்தலில் ஓட்டு வாங்குறதுக்காக இவனை வச்சு ஏதாவது காரியம் சாதிப்பாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். அப்படி செஞ்சா இந்தியாவுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத வரும் நாட்கள்ல நம்ம தெரிந்து கொள்ளலாம். இதே போல இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாலஸ்தீனத்தின் காசா மீது இஸ்ரேல் வந்து தொடர்ந்து தாக்குதல் நடத்திட்டு வருது. இதை வந்து இனப்படுகொலை அப்படின்னு நாங்க சொல்றோம் அப்படின்னு சொல்லி துருக்கி அதிபர் எர்டோகன் இருக்கார் இல்லையா, அவர் வந்து இப்போ பகீர் ஒண்ணு கிளப்பி இருக்கிறாரு. இவர் இப்படி அறிவிப்பு வெளியிட்டது மட்டும் இல்லாம இஸ்ரேலுடனான அனைத்து உறவுகளையும் நாங்க வந்து துண்டிக்கிறோம் அப்படின்னு அவர் அறிவிச்சிருக்கிறாரு. அதுவும் அதிரடியாக. இவர் இப்படி அறிவிச்சதெல்லாம் போக இஸ்ரேல் வந்து இன்னொரு ஒரு வார்னிங் ஒன்றை துருக்கிக்கு கொடுத்திருக்காங்க. இந்த இரண்டையும் நாம மிக்ஸ் பண்ணி பார்த்துடலாம், அதனால ஸ்கிப்பை நாம கடைசி வரைக்கும் பாருங்க. இஸ்ரேல் வந்து காசா மேல மிகப்பெரிய தாக்குதல் நடத்திட்டு வருது இல்லையா, பதில் தாக்குதல் நடத்திட்டு வருது அப்படின்னு தான் சொல்லணும். இஸ்ரேல் அமைதியா இருந்த போது இஸ்ரேல் மேல தாக்குதல் நடத்தினது ஹமாஸ் தான். இதுக்கு தான் பதிலடி கொடுத்து இப்படி மாத்தி மாத்தி அவங்க ரெண்டு பேரும் தாக்குதல் நடத்தி இப்ப மிகப்பெரிய அளவுல இந்த மோதல் வெடிச்சிருக்கு. இந்த நிலையில தான் இஸ்ரேல் மேல இஸ்லாமிய நாடுகள் கடும் கோபத்துல இருக்காங்க. இந்த போர் நடவடிக்கைக்கு எதிராக ஈரான் ஆதரவு பெற்ற லெபனானுடைய ஹிஸ்புல்லா ஏற்கனவே இஸ்ரேல் மேல தாக்குதல் நடத்திட்டு வருது. அதே போல ஈரானும் இஸ்ரேல் மேல ஏவுகணை தாக்குதல் நடத்தியிருக்கு. சவுதி அரேபியாவும் காசாவுல இஸ்ரேல் வந்து இனப்படுகொலை செய்யுது அப்படின்னும் பாலஸ்தீனத்தை வந்து சுதந்திர நாடாக அறிவிக்கும் வரைக்கும் சவுதி அரேபியா வந்து இஸ்ரேல் கூட எந்த உறவையும் வைக்காது அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. அந்த வரிசையில தான் தற்போது துருக்கியும் பாத்தீங்க அப்படின்னா இஸ்ரேலுக்கு எதிராக போர்க்கொடி உயர்த்திருக்கு. காசாவில் இஸ்ரேல் வந்து இனப்படுகொலை செய்து இதை கைவிட வேண்டும் அப்படின்னு தொடர்ந்து துருக்கி வந்து தெரிவிச்சுட்டு வந்தாங்க. இந்த நிலையில தான் தற்போது இஸ்ரேலுடனான அனைத்து உறவுகளையும் நாங்க துண்டிக்க போறோம் அப்படின்னு துருக்கி தெரிவிச்சிருக்காங்க. இது தொடர்பாக துருக்கியுடைய அதிபர் எர்டோகன் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, தற்போது துருக்கி வந்து இஸ்ரேல் கூட அனைத்து வகையான உறவுகளையும் வச்சிருக்கு. துருக்கி அரசு வந்து இஸ்ரேல் கூட எந்த வகையான தொடர்பு மற்றும் உறவையும் வைத்துக் கொள்ளாது. இது தொடர்பாக ஆளும் எங்களுடைய கூட்டணி அரசு சார்பாக தீர்மான முடிவு வந்து எடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையை தான் நாங்க வந்து எதிர்காலத்திலையும் தொடருவோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு.
இஸ்ரேல் வந்து தொடர்ந்து காசா மற்றும் லெபனான் மீது தாக்குதல் நடத்திட்டு வருது. இந்த நிலை தொடரும் போது இன்னும் வந்து நிலைமை அப்படிங்கிறது மோசமாகும் அப்படின்னு எர்டோகன் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. சமீபத்தில் தான் எர்டோகன் அவர்கள் வந்து சவுதி அரேபியாவுக்கும் அசர்பைஜானுக்கும் போயிட்டு வந்தாரு. அவர் திரும்பி வந்ததுக்கு அப்புறம் தான் அவர் இப்படி ஒரு பதில ஒன்று சொல்லியிருக்கிறாரு. இதனால இஸ்ரேல் துருக்கி இடையே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மோதல் வெடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் துருக்கி வந்து ஆரம்பம் முதலே இஸ்ரேலுக்கு வந்து கடும் கண்டனத்தை தெரிவிச்சுட்டு வந்தாங்க அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாம கடந்த மே மாதம் வணிக ரீதியாக இஸ்ரேல் கூட சில உறவுகளை வந்து துருக்கி துண்டிச்சாங்க. தற்போது அனைத்து வகையான உறவுகளையும் நாங்கள் துண்டிக்க போறோம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில தான் மூன்றாம் உலக போர் வெடித்தாலும் வெடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டோம். இது மட்டும் இல்லாம எங்க மேலதான் அடுத்த டார்கெட் அப்படின்னு சொல்லிட்டு துருக்கி வந்து இப்போ ஓப்பனா சொல்லியிருக்கு. துருக்கியுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் வந்து இப்போ பகீர் கிளப்பி இருக்கிறாரு. அது என்னன்னா, பாலஸ்தீனத்துடைய காசா மீதான போர் நடவடிக்கைக்கு மத்தியில லெபனான் மற்றும் ஈரான் கூட இஸ்ரேல் வந்து மோதிட்டு வருது. இந்த நிலையில தான் இஸ்ரேலுடைய அடுத்த டார்கெட் நாங்களா தான் இருக்கிறோம், எங்கள் மீது இஸ்ரேல் வந்து மோதலை கடைபிடிக்கலாம், இந்த தாக்குதல் மட்டும் நடந்துச்சுன்னா அது மூணாம் உலக போருக்கு வந்து அழைத்து செல்லும் அப்படின்னு துருக்கியுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் யாசர் குலேர் அவர்கள் வார்னிங் ஒண்ண கொடுத்திருக்கிறாரு. மேலும் அவர் என்ன சொல்றாருன்னா, தற்போது புவிசார் அரசியல் விவகாரத்துல பதற்றமான சூழல் இருக்கு, அபாயங்கள் ஏற்படும் அச்சம் இருக்கு, இதனால அனைத்து வகையான பிரச்சனைகளையும் எதிர்கொள்ள துருக்கி தயாராக இருக்க வேண்டியது முக்கியமானதாகும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. இந்த வேளையில இஸ்ரேல் சார்பில் துருக்கிக்கு வந்து நேரடி அச்சுறுத்தல் இருக்கா அப்படின்னு அவர்கிட்ட கேள்வி எழுப்பப்பட்டிருக்கு. அதற்கு யாசர் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, எங்கள் நாட்டுடைய அதிபர் இந்த ஆபத்தை வந்து உணர்ந்திருக்கிறாரு, இது பற்றி வார்னிங்கும் செஞ்சிருக்கிறாரு. இஸ்ரேலில் இருந்து அச்சுறுத்தல் இல்லாவிட்டால் அதிபர் இது போன்ற கவலை வெளிப்படுத்துவாரா? இஸ்ரேல் வந்து ஆக்ரோஷமான நாடாக இருக்கு, இது துருக்கிக்கு நேரடி மிரட்டலாக பார்க்கப்படுது. மேலும் துருக்கி மீது தாக்குதல் நடத்துவதற்கான ஹிண்ட்டை தான் தந்திருக்காங்க. இந்த தாக்குதல் நடந்தால் உலகளாவிய மோதல் வந்து ஏற்படும், அது மட்டும் இல்லாம மூணாம் உலக போருக்கு இது வித்திடவும் செய்யும் அப்படின்னும் அவர் சொல்லியிருக்கிறாரு. மேலும் துருக்கி வந்து எப்போதுமே போற விரும்பினது கிடையாது, ஆனாலும் நாங்க விழிப்புடன் தான் இருக்கிறோம், தீவிரவாத செயல்களுக்கு வந்து பதிலடி கொடுக்க தயாராக இருக்கிறோம். ஏன் அப்படின்னா துருக்கி நாட்டுடைய பாதுகாப்புக்கு நாங்க தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. துருக்கி பாதுகாப்புத்துறை அமைச்சர் யாசர் அவர்கள் இந்த அறிவிப்புக்கு பின்னணியில முக்கியமான காரணம் ஒண்ணு இருக்கு. அதாவது காசா போரை எதிர்த்து எதிர் தாக்குதல் நடத்திய லெபனானுடைய ஹிஸ்புல்லா மற்றும் ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினாங்க. அதே போல சிரியா தலைநகர் டமாஸ்கஸ்ல இருக்கும் ஜிகாதியின் தலைமையகம் மற்றும் ராணுவ கட்டடங்கள் மீதும் இஸ்ரேல் தாக்குதல் நடத்துச்சு. தற்போது துருக்கியும் காசா போர் நடவடிக்கையை கண்டிச்சு இஸ்ரேலுடனான உறவை வந்து துண்டிச்சிருக்கு. இதனால இஸ்ரேல் வந்து கடும் கோபம் கொண்டு தாக்குதல் நடத்தலாம் அப்படின்னு அந்த நாட்டுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் யாசர் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. இந்த காரணத்தினால, அதாவது தங்களை எதிர்க்கிறவங்களையும் தங்களுக்கு எதிராக குரல் கொடுக்கிறவங்க மேலையும் கண்டிப்பாக இஸ்ரேல் வந்து தாக்குதல் நடத்தும் அப்படிங்கிறத இஸ்ரேல் வந்து இதுக்கு முன்னாடி நிரூபிச்சிருக்கு. அதனால எங்க மேலையும் தாக்குதல் நடத்தலாம் அப்படின்னு துருக்கி சொல்லியிருக்காங்க. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம். இதை தொடர்ந்து கடைசியாக பாத்தீங்க அப்படின்னா, இலங்கை நாடாளுமன்ற தேர்தலில் அனுரா குமாரா திசாநாயக்காவுடைய தேசிய மக்கள் சக்தி கட்சி வந்து அபார வெற்றி பெற்றிருக்கு. இது இந்த கட்சியுடைய கூட்டணியை தமிழர்கள் ஏற்றதின் வெளிப்பாடு அப்படின்னு சொல்லப்படுது. இந்தியாவுடைய அண்டை நாடுகள் ஒன்றான இலங்கையில வந்து ரணில் விக்ரமசிங்கே தலைமையிலான ஆட்சி நடைபெற்றது. தவறான பொருளாதார நடவடிக்கையினால நிதி நெருக்கடியில இலங்கை சிக்கிச்சு.
இதனால வெடித்த வன்முறைக்கு பயந்து அப்போதைய அதிபர் கோத்தபய ராஜபக்சே நாட்டை விட்டு ஓடினாரு. இதனையடுத்து ரணில் விக்ரமசிங்கே இடைக்கால அதிபரானாரு. இதனையடுத்து தான் இலங்கையுடைய புதிய அதிபர் தேர்வு செய்யும் தேர்தல் கடந்த செப்டம்பர் 21ஆம் தேதி நடந்துச்சு. இந்த தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி கட்சி வேட்பாளர் அனுரா குமாரா திசாநாயக்கா அதிக வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றாரு. அவருடைய வெற்றிக்கு நம்முடைய பிரதமர் Modi அவர்கள் வாழ்த்து தெரிவிச்சாங்க. மேலும் அனுரா குமாரா திசாநாயக்கா India கூட வந்து நட்பு பாராட்ட விரும்புவதாகவும் சொன்னாரு. மேலும் இரண்டு நாட்டு மக்களுடைய நலனுக்கு போராடுவேன் அப்படின்னும், இது மட்டும் இல்லாம இலங்கை வாழ் தமிழர்களுடைய வாழ்வுரிமை மேம்படுவதற்கு நான் வந்து நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இலங்கை நாடாளுமன்ற தேர்தல் வந்து நேற்று நடைபெற்றுச்சு. மொத்தம் 225 உறுப்பினர்களை கொண்ட நாடாளுமன்றத்தில் 196 உறுப்பினர்கள் தேர்தல் மூலமும் 29 உறுப்பினர்கள் வந்து பட்டியல் மற்றும் கட்சிகள் பெற்ற வாக்கு அடிப்படையிலையும் தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. அண்மையில இலங்கை அதிபர் தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி கட்சி சார்பாக போட்டியிட்டு அனுரா குமாரா திசாநாயக்கா அபாரா வெற்றி பெற்றிருக்கிறாரு. இந்த நிலையில தான் கடந்த தேர்தலில் பாத்தீங்கன்னா 145 இடங்களை பெற்ற ஸ்ரீலங்காவுடைய பொதுஜன பெரமுனா தற்போதைய தேர்தலில் வெறும் 2 இடங்களை தான் பெற்றிருக்கு. கடந்த தேர்தலில் 10 எம்பிக்களை பெற்றிருந்த இலங்கை தமிழரசு கட்சிக்கு தற்போது 2 இடங்கள் தான் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல ரணில் விக்ரமசிங்கவுடைய ஐக்கிய தேசிய கட்சிக்கு இந்த முறையும் இதுவரை ஒரு இடம் தான் கிடைச்சிருக்கு. இந்த தேர்தலுடன் ராஜபக்சேக்களுடைய ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனா கட்சி அப்படிங்கிறதே அழிந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இலங்கை தமிழரசு கட்சி பெற்ற தோல்விக்கு காரணம் வந்து ஒற்றுமை இல்லை அப்படிங்கிறது தான். வடகிழக்கு வாழ் தமிழர்கள் ஒருங்கிணைந்து ஒரே Tamil தலைமையை வந்து முன்னிறுத்தாமல் தடியெடுத்தவர்கள் எல்லாம் கட்சி கூட்டணி அப்படின்னு களம் கண்டாங்க. ஒட்டுமொத்த தமிழர் வாக்குகளை அப்படியே சிங்களவர்களுக்கு தாரை வார்த்து கொடுக்க வைத்திருக்கிற துயரத்தை என்னவென்று சொல்வதா அப்படின்னு இப்ப பலரும் வந்து சொல்றாங்க. மேலும் அனுரா குமாரா திசாநாயக்க வெற்றி பெற்றது மூலம் அங்கே வந்து ராஜபக்சேக்களுடைய சாம்ராஜ்யத்தையே வந்து இவர் அழிச்சிருக்கிறாரு. மக்கள் வந்து அவங்களை ஓட ஓட விரட்டி இனிமேலும் உங்களுக்கு இலங்கையில இடமில்லை அப்படின்னு சொல்லிட்டு அனுரா குமாரா திசாநாயக்காவுக்கு வாக்களித்து மீண்டும் வெற்றி பெற வச்சிருக்காங்க நாடாளுமன்ற தேர்தலில். இதன் மூலமாக ராஜபக்சேக்களுடைய ஒட்டுமொத்த சாம்ராஜ்யமும் அழிந்து போயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இனிமேலும் அவங்க வந்து மீண்டும் இலங்கையில வந்து கால் ஊனணும் அப்படின்னு நினைச்சா அதுக்கு மக்கள் விடமாட்டாங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. அதனால பொறுத்து வந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. இப்போ இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.